Jothimaniosai நேயர்களுக்கு வணக்கம். அதர்வன பத்ரகாளி ஸ்ரீ மகா பிரத்திங்கிராதேவி என்றாலே கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் என சொல்லப்படுகிறது. செய்வனை, பில்லி, சூனியம், ஏவல் போன்ற கெட்ட காரியங்களிலிருந்து நம்மளை காக்கக்கூடிய சக்தி அதர்வன பத்ரகாளி. தீராத வினைகள், பிரச்சனைகள், தடைகள், குறைகள், மங்கள காரிய தடைகள் எதாக இருந்தாலும் சரி, அம்பாள் பிரத்திங்கிரா தேவியிடம் வந்து அம்பாள் பாதத்தை தொட்டு வணங்கினால் போதும், நம் பாவங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும், மங்கள காரியங்கள் நடந்துவிடும். நமது திருக்கோவில்ல அமாவாசை தோறும் மகா பிரத்திங்கிரா தேவிக்கு மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து எட்டு மணி வரை யாக பூஜைகள் நடக்குது. அம்பாள் பக்கத்திலே சிவபெருமான், ரொம்ப விசேஷம். அம்பாளுடைய பக்கத்துல பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய சன்னதியும் இருக்கிறதுங்க. நீங்க பார்க்கலாம். இப்ப ரொம்ப சக்தி இந்த அம்பாள் வந்து சிவனுடைய பக்கத்திலையும் நீங்க பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம கோவில்ல வந்து பைரவர் இருக்கார். நம்ம இந்த பைரவரை தான் பார்க்க போறோம் பாருங்க. இந்த பைரவர் அம்பாளை பாற்றவாறு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த மகா பிரத்திங்கிரா தேவி அங்கு வீற்றிருக்கிறாள். அம்பாள் கிழக்கு நோக்கி பார்த்த வண்ணம் இருப்பாள். மகா பிரத்திங்கிரா தேவி கிழக்கு நோக்கி பார்த்த வண்ணம், பைரவர் தெற்கு நோக்கி அம்பாளை பார்த்த வண்ணம் உள்ளார். இந்த அம்பாளிடத்திலே வந்து வேண்டியது கிடைக்குது அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கை. அந்த நேரங்கள்ல அம்பாளுக்கு நாம நடத்துற யாகத்துல மிளகாய் கிடையாது. வெறும் ஹோம திரவியங்கள், வெண்கடுகு, குங்குலியம், பசுநெய், பல வகைகள், பசுநெய், வெண் வெண்கடுகு, குங்குலியம் ரொம்ப விசேஷம். அம்பாளுக்கு வந்து பொறி, நெல் பொறி, தேன், செந்தாமரை, வெண்தாமரை இதெல்லாம் அம்பாளுடைய யாகத்தில் ஆகுதி பொருளா கொடுப்போம். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். அதுல வந்து அம்பாளுக்கு வந்து தாளம்பு சிவப்பு குங்குமம் வாங்கிட்டு வருவாங்க. அது குங்கும அபிஷேகம் ரொம்ப விசேஷமான அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது நம் உடலில் இருக்கக்கூடிய பிணி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிரும். அம்பாளுடைய பரிபூரண அருள் கண்டிப்பா முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அனுமன் ஜெயந்தியோட அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசை. எல்லாரும் இந்த அமாவாசை யாக பூஜையில கலந்துக்கிட்டு பிரத்திங்கிராதேவியுடைய அந்த அம்பாள் நாக்கில் வைக்கக்கூடிய தேனை வந்து அம்பாள் உருவமாக மாறி அந்த பள்ளி வந்து எடுக்கக்கூடிய காட்சி பக்தருடைய நம்பிக்கை. இங்க பெருமாள் வேற கோவில் இருக்கிறது. பெருமாள் சொன்னே அழகா இருப்பார். ஸ்ரீதேவி பூதேவி சமேத சு சீனிவாச பெருமாள் நம்ம யாக குண்டம் வளர்க்கிற இடத்துல பக்கத்திலேயே இருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பான ஒரு ஆலயம். இந்த இடத்துல யாகம் நடக்கும். இங்க இருந்து பாருங்க எவ்வளவு தூரத்துல அந்த அம்பாள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது இல்லையா? ரொம்ப விசேஷமான ஒரு ஆலயம் இந்த ஜோதி விநாயகர் ஆலயம். இந்த ஆலயத்துல மகா பிரத்திங்கராதேவி இருப்பது ரொம்ப விசேஷமான பூஜைகள் நடக்குது. அம்பாளுக்காக அந்த யாகத்துக்காக ரொம்ப தூரத்துல இருந்தெல்லாம் வந்து யாகத்துல கலந்துக்கிறாங்க. நல்லது நடக்குது அப்படிங்கிற சொல்றதுனால அவங்க மூலியமா அவங்க மூலியமா இந்த அமாவாசை பூஜையில கலந்துக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் கலந்துக்கிறீங்க, நல்லது நடக்கும். ஜெய் பிரத்திங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்திங்கிரே.